இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல். இப்போதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன்? நீரே என் நம்பிக்கை. சங்கீதம் 39:7. நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற எங்க நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இதோ ராஜா, உம்முடைய பிள்ளைகள் இந்த காலவேளையில ராஜா போகிற ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் ஆசீர்வாதமாயிருந்து, நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாயிருந்து உம்முடைய பிள்ளைகள் போக்கையும் வரத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்க இயேசப்பா. ஆண்டவரே, போகிற வேலையை பாதுகாத்து கொள்ளுங்க. ஆண்டவரே, இதோ டிராவல் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இதோ ஸ்கூல் போகிற ஒவ்வொரு குழந்தை பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இந்த காலவேளை எழுந்து அப்பா, எங்கெல்லாம் ஆண்டவரே இந்த நாள் போக வேண்டும் என்று கடந்து போகிறார்களோ எல்லா இடங்களிலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாயிருந்து வழிநடத்துங்க இயேசப்பா. இந்த சிறிய ஜெபத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர், வழிநடத்தி பலப்படுத்துங்க. துதியும் கனமும் மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். கர்த்தரும் மீட்பருமாயிருக்கிற இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.